ராணுவ வீரர்களுக்கு அடுத்தது முக்கியஸ்தர்கள் நடுவில் வருவாங்க. அதுக்கு பின்னாடி மகளிர் வந்துடலாம்.
வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, ஜெயித்ததுபார், ஜெயித்ததுபார், இந்திய ராணுவம் ஜெயித்ததுபார், அழிந்ததுபார், அழிந்ததுபார், பயங்கரவாதம் அழிந்ததுபார்.
அதற்கு அடுத்தபடியாக முன்னாள் ராணுவத்தினர் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். நம் தேசம் காக்க உயிர் நீத்த ராணுவ வீரருக்கு வீர வணக்கம். அச்சமில்லை, அச்சமில்லை, தேசம் காக்க எங்கள் தலைவன் மோடிஜி இருக்க அச்சமில்லை, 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 மோடிஜி இருக்க தீவிரவாதத்தை வெல்லுவோம். திருநாள் இது, திருநாள் இது, வெற்றி திருநாள் இது. ஆபரேஷன் சிந்து வெற்றி திருநாள் இது.
இந்தியா மாதிரி ஒரு வளர்ந்து வருகின்ற நாடு, உலகத்திலேயே வேற எந்த நாடும் இந்த அளவிற்கு பயங்கரவாதிகளுடைய தாக்குதலை சந்தித்தது இல்லை. இந்தியா வல்லரசாகிக் கொண்டே இருக்கிறது, பல்வேறு விதங்களில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது ஒரு புறம். இன்னொரு புறம் அருகில் இருக்கக்கூடிய நாடுகள் தங்கள் நாட்டினுடைய நிலத்தை, தங்கள் நாட்டின் ஆதரவை இந்தியாவை நோக்கி குறிவைத்திருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு கொடுக்கின்ற அடைக்கலம் ஆதரவின் காரணமாக தொடர்ச்சியாக தாக்குதலையும் சந்தித்துக் கொண்டு வருகின்ற நாடு நாம். இதற்கு முன்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் அது பாராளுமன்ற தாக்குதலாக இருக்கலாம், மும்பை குண்டுவெடிப்பாக இருக்கலாம், இன்னும் பல்வேறு இடங்களில் ஆயிரக்கணக்கான இந்தியர்களை நம்மை மாதிரி பலி கொடுத்த வேற எந்த நாடும் இருக்க முடியாது தீவிரவாதத்துக்கு. ஆனால் ஒவ்வொரு முறை இந்த மாதிரி சம்பவம் நடக்கின்ற பொழுதும் இந்திய அரசு என்பது பல்வேறு உலக நாடுகளிடம் அல்லது ஐக்கிய நாடுகள் சபையிலே தங்கள் குரலை எழுப்புவதோடு இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்வதோடு இருக்கின்ற சூழலை மாற்றி காட்டியவர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
நம் ராணுவ வீரர்கள் மீதான தாக்குதலாகட்டும் அல்லது நாட்டிலே உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான எந்த விதமான மத பயங்கரவாதிகளுக்கும் இடம் கொடுக்காமல், ஏன் கோயம்புத்தூரிலே தமிழகத்திலே அதிகமாக ஒரு அரசியல் கட்சியும் இயக்கமும் தன்னுடைய இயக்க தொண்டர்களை மத பயங்கரவாதத்திற்கு பலியாக்கி இருக்கிறது என்றால் அது நம்முடைய இயக்கங்கள் தான், வேற எந்த இயக்கமும் கிடையாது.